natrinai padal. குறிஞ்சி குரங்கு கொடிச்சி காந்தள் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை தோழி தலைமகற்குத் தலைமகளை மடமை கூறியது. காப்புக் கைம்மிக்க காலத்துத் தலைமகள் தோழிக்குச் சொல்லியதூஉம் ஆம். பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள் தலைமகன். புன்தலை மந்தி கல்லா வன்பொருள். குன்று உழை நண்ணிய முன்றில் போகாது. எரி அகைந்தன்ன வீ ததையின. வேங்கை அம்படு சினை பொருந்தி கைய. தேம் பெய் தீம் பால் விளவலின். எழுது எழில் சிதைய அழுத கண்ணே. தேர் வன் சோழர் குடந்தை வாயில். மாரி அம் கிடங்கின் இரிய மலர்ந்த. பெயல் உறு நீலம் போன்றன வேலே. பாஅய் அவ் வயிறு அலைத்தலின் அணாது. ஆடு மழை தவழும் கோடு உயர் பொதியில். ஓங்கு இருஞ் சிலம்பில் பூத்த. காந்தள் அம் கொழு முகை போன்றன சிவந்தே. ஐயனே! புல்லிய தலையையுடைய பெண் குரங்கினது தன் தொழிலையும் முற்றக் கற்றறியாத வலிய குட்டி சிறிய குன்றினிடத்துப் பொருந்திய சிறுகுடியின்கணுள்ள மனைவாயினின்றும் போகாது. எரி கப்புவிட்டாற்போன்ற மலர்கள் நெருங்கிய பூங்கொத்தினையுடைய வேங்கை மரத்தின் தாழ்ந்த கிளைமீது மறைந்திருந்து நீ காதலித்த கொடிச்சி கையகத்திருந்த தேன்கலந்த இனிய பாலைக் கலத்தொடு வலிந்து பற்றிக் கொண்டு சென்று விட்டதனால் ஓவியர் எழுதுதற்குரிய அழகெல்லாம் கெடும்படி அழுத அவளுடைய கண்கள் இரவலர்க்குப் பரிசாகத் தேர்களைக் கொடுக்கின்ற வண்மையுடைய சோழ மன்னவர்க்குரிய குடவாயில் என்னும் ஊரத்து மழை பெய்து நிரம்பப் பெற்ற அகழியிலே தண்ணியவாய் மலர்ந்த பெய்யும் மழைநீரை ஏற்ற நீலமலர் போன்றன. அங்ஙனம் பாற்கலம் பறிபட்டதற்கு ஆற்றாது அழகிய வயிற்றிலே பரவ அடித்துக் கொண்டதனால் அவளுடைய விரல்கள் சிவந்து அமையாது இயங்குகின்ற மேகந்தவழும் கொடுமுடிகள் உயர்ந்த பாண்டியனது பொதியில் என்னும் உயர்ந்த பெரிய மலையில் மலர்ந்த கொழுவிய காந்தளின் மலரும் பருமுகை போன்றன. இத்தகைய இளமை வாய்ந்த அறியாமடமையாள் நின்னை மயக்கினள் என்பதும் நின் காமந் தணிக்குமென்பதும் எவ்வண்ணமோ ஒன்று கூறுவாயாக. natrinai padal தலைவனின் காம வேட்கையை பரிகசிக்கிறது. சோழ மன்னனின் குடவாயில் நகரில் வேங்கை மரத்தின் கிளையில் இருந்த குரங்கு குட்டி கொடிச்சியின் கையில் இருந்த தேன் கலந்த பாலை பறித்து உண்ண அவள் ஓவியம் போன்ற அழகிய கண்கள் மழையில் மலர்ந்த நீல மலர் போல் அழுகின்றன. பால் கிடைக்காததால் வயிற்றை அடித்து அழும் அவளது சிவந்த விரல்கள் பொதியில் மலையில் பூத்த காந்தள் மொட்டுக்களைப் போல் உள்ளன. இத்தகைய இளமையான அறியாத பெண்ணின் மீது நீ கொண்ட காமம் எப்படி தணியும் என்று தோழி தலைவனை ஏளனம் செய்கிறாள். இது தலைவனின் முதிர்ச்சியற்ற காமத்தை சுட்டிக்காட்டுகிறது.